வணக்கம். நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். சனி வக்கரகதியில் ஒரு 4.5 மாத காலம் இருக்க போகிறார். அப்போ சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி செயல்படுற மாதிரி செயல்பட மாட்டார். அப்போது வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சனியை பொறுத்த வரைக்கும் எப்போ வக்ரமாக போகிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, சுத்த திருக்கணித பஞ்சாங்கப்படி விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 29ஆம் நாள் ஆங்கில தேதி 13/7/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை கிருஷ்ணபட்ச திருதியை திதி அன்று சனி வக்கரமாக போகிறார். வக்கர நிவர்த்தி எப்போ ஆவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி ஆங்கில தேதி 28/11/2025 அன்று வக்கர நிவர்த்தி ஆவார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த சனியை பொறுத்த வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு நபர். சனி ஒரு கொடூர பாவியாக இருந்தாலும் கூட நீங்கள் இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்துக்காக என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக செய்கிறதுக்காக வழி நடத்தி செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கர்ம காரகன். நம்ம வாழ்க்கையில் இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக ஏதோ ஒரு செயல் செய்கிறதுக்காக பிறந்திருக்கோம்னா அதை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு போயிடுவார். நீங்கள் பிறந்ததற்கான நோக்கமும் பாதையும் உங்களுக்கு தெரியாத ஒரு காரணத்தினால அந்த பாதையை விட்டு விலகி போகிறீங்கன்னா அடி கொடுத்து சிறு தண்டனையை கொடுத்து மீண்டும் அந்த பாதைக்கு இட்டு செல்லக்கூடியவர். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு கர்மக்காரகன். எல்லா மனிதர்களுக்குமே எல்லா நேரத்துலையுமே கெடுதல் செய்யணுங்கிறது அவரோட நோக்கம் அல்ல. இருந்தாலும் கூட இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் என்ன நோக்கத்திற்கு பிறந்திருக்குன்னு தெரியாத ஒரு காரணத்தினால நம்ம வாழ்க்கையில் நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம். அப்போ நல்லது கெட்டது செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னா செயலுக்கான விளைவுகளை திரும்பி கொடுத்து, நீங்கள் எதை இந்த பூமியில் கொடுக்குறீங்களோ, என்ன நோக்கத்திற்காக என்ன காரணத்துக்காக இந்த பூமியில் ஒரு செயல் செய்கிறீங்களோ, உங்கள் நோக்கம் பொது நோக்கமாக இருந்து நல்ல நோக்கமாக இருந்து நல் செயலாக இருந்தால் அந்த நல்ல செயலுக்கான விளைவுகளையும் சனி கொடுத்து வெகுமதியும் கொடுத்து பாராட்டி உங்கள் வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு தேவையான வழிவகைகளை காண்பித்து கொடுப்பார். சனி ஒரு கர்மகாரகனாக இருக்கிறனால எண்ணம், சொல், செயல், இந்த செயலின் மூலிமா ஒரு விளைவு. இந்த விளைவுகளை கவனித்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை அப்படியே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறனால சனியை பார்த்து எல்லாருமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி எப்போ வக்ரகதி ஆரம்பிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, 13/7/2025 ஆங்கில தேதி சனி வக்ரம் அடைகிறார். எப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார்? 28/11/2025 அன்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இடைப்பட்ட காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 28ல் 13 கழிச்சா 15, 11ல் 7 கழிச்சா 4, 4 மாதம் 15 நாள். குறைஞ்சபட்சம் பார்த்துட்டிங்கன்னா 4 3 12, அதில் ஒரு 15, 135 நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் சனி ஏற்றத்தையோ முன்னேற்றத்தையோ பின்னடைவையோ நல்லதையோ கெட்டதையோ அவரவர்களுடைய கர்ம வினைக்கு தக்கபடி கொடுப்பார். ஒரு ராசியில் பல கோடி பேர் பிறந்திருக்காங்கன்னா பல கோடி பேர்த்துக்கும் ஒரே மாதிரி பலன்களை கொடுக்க மாட்டார். ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயுமே சுழலும் நுண்ணோக்கு திறன் மூலிமா இந்த பூமியில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அவங்க பிறந்திருக்கான்னு அவங்களுக்கு தெரியலனா அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக சில காலங்கள் சனி ஏழரை சனிங்கிற பேர்லையோ கண்டக சனிங்கிற பேர்லையோ அர்த்தாஷ்டம சனிங்கிற பேர்லையோ வரும் பொழுது சனி கெடுப்பார்னு நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பயணத்தை இனிதாக கொண்டு போய் கரெக்டாக கொண்டு போய் விடுறதுக்காக அந்த பாதைக்கு கூட்டிகிட்டு போவார். அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் அறத்தின் வழியே நேர்மையான வழியில் தர்மத்தின் வழியில் சம்பாத்தியத்தை ஈட்டி நேர்மையான முறையில் ஏதோ ரூபத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் 100% லாபம் கிடைக்கிது அப்படின்னா 10% லாபத்தை எடுத்து இல்லாதவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு தான தர்மங்கிற பேரில் கொடுத்து அதற்கு பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த 90% பணத்தில் ஒரு பொருளை வாங்கி அதனால் இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அனுபவித்து அதற்கு பிறகு இறுதி காலங்களில் கோயில், குளம், தான தர்மம் இதெல்லாம் பண்ணி தன்னைய நற்கதி அடையிறதுக்கு என்ன தேவையோ அதை பண்ணிக்கிட்டாங்க. செல்வ செழிப்பான வாழ்க்கை அந்த காலத்தில் இருக்கிறத கொண்டு வாழ்ந்தாங்க. அதனால தான் அறம், பொருள், இன்பம், அதற்கு பிறகு வீடு. வீடு பேர் அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த பிறவியில் நான் வாழ்ந்த வாழ்க்கை போதுமானது, திருப்திகரமாக வாழ்ந்துட்டேன், பரிபூரணத்துவமாக வாழ்ந்துட்டேன், இனிமேல் எனக்கு பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லி முக்தியை நோக்கி பயணிக்கக்கூடியது தான் வீடு பேர். அப்போது அறம், பொருள், இன்பம், வீடுங்கிற பேரில் அந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய முன்னோர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி sanipeyarchi, ஏழரை சனி, கண்டகச்சனி இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரியாதனால கஷ்டப்பட்டாலும் கூட தன்னோட கர்மவினையின் அடிப்படையில் தான் கஷ்டப்பட உணர்ந்து வாழ்ந்ததுனால வாழ்க்கையில் லகுவாக ஜெயிச்சுக்கிட்டாங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலத்திலையும் கெடுக்க மாட்டார். சனி கொடுக்கவும் செய்வார், கெடுக்கவும் செய்வார். இரண்டு செயல்களையுமே அவர் ஒவ்வொரு மனிதனோட கர்மனைக்குட்பட்டு தான் செய்வார். சனி கெடுக்கலை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இன்னும் தண்டிக்கப்படலை, சரியான பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போகலன்னு அர்த்தம். சனி உங்களுக்கு தண்டிக்கிறாரு, கெடுக்கிறாரு, கஷ்டப்படுத்துறாரு. அந்த கஷ்டத்திலிருந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் பிறக்க போகுதுன்னு புரிஞ்சுக்குங்க. கோச்சாரத்தக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் நல்லது செய்யக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சனி தசை சனி புத்தி நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு அந்த சனி வக்கரகதியில் இருக்கும்பொழுது ஏற்படக்கூடிய தாக்கத்தை உணர முடியாது. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் எல்லா காலகட்டத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லாத்துக்கும் எடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டார். கர்மவனையின் அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் எது கிடைக்கணும் எது கிடைக்கக்கூடாதுங்கிற விஷயத்த தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய நபர் அவர் தான். ஒரு மனிதனோட வாழ்க்கையில் விபத்து ஏற்பட்டுருச்சு, டாக்டரே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தோட சனி உங்களுக்கு கோச்சாரத்தில் வலுவாக இருந்து பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் ஏதோ ரூபத்தில் மிராக்கலாக உயிர் பொழைச்சிக்குவீங்க. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஆயுளை கொடுக்கக்கூடிய நபர், கர்மகாரகன், தொழில்காரகன், கடினமாக உழைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சனி வலுவாக இருக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கடினமாக வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த நிறுவனத்தையும் காப்பாற்றுவார், தன்னையும் உயர்த்திக்குவார். அடிமட்டத்திலிருந்து மேலே உச்சத்துக்கு வந்த அத்தனை நபர்களுக்கு சனி வலுவாக இருக்கும். சனி மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய நாயகன். அப்போ மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை வக்கரகதி காலத்தில் தான் கொடுப்பார். மக நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, உத்தர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, இந்த 9 பாதத்திலையும் பிறந்தவங்க சிம்ம ராசி என்பவர்கள். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு வக்கரச்சனி வரக்கூடிய 13ஆம் தேதி தொடங்க போகுது. இந்த வக்கரச்சனியை பொறுத்த வரைக்கும் அந்த 13ஆம் தேதியிலிருந்து 135 நாட்கள் நடக்க போகுது. இந்த 135 நாட்களுக்கு உங்களுக்கு சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை சிம்ம ராசி என்பவர்களுக்கு கொடுப்பாங்கன்னு பார்த்துடலாங்க. சனியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தின் அதிபதி, 7ஆம் இடத்தின் அதிபதி 8ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். அது குருவுடைய வீடு. அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய சனி இயல்பாக இருக்கும் பொழுது கெடுக்கிறார் சுபரோட வீட்டிலிருந்து பார்வைகள் மூலியமா. அப்படின்னா வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி இருப்பின் மூலமாகவும் பார்வை மூலமாகவும் கெடுக்க மாட்டார். அப்போ இந்த 135 நாட்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிகாரம், ஆளுமை, தலைமை பண்போடு ஒரு சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க அல்லது கூட்டு தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னா சொந்த தொழில் மூலிமா மிகுதியான லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சனி வக்ரமாக இருக்கிறார். அப்போ எதிர்பாராத பண வரவு கண்டிப்பாக வந்தே தீரும். ஏன்னா 10ஆம் இடங்கிறது தொழில் ஸ்தானம், அதற்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம். அந்த இடத்துல தான் சனி உட்கார்ந்துருந்து கடந்த காலத்தில் செய்யக்கூடிய தொழில் மூலிமா மிகுதியான லாபம் கிடைக்காம பொருளாதார தடங்கள் ஏற்பட்டு கடன் சார்ந்த விஷயத்தில் சிக்க வச்சு நிறைய சிரமத்தை சிம்மராசி என்பவர்கள் பட்டிருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய இந்த 4.5 மாத காலத்திற்கு பொருளாதாரத்தில் தன்னிறைவு, எதிர்பாராத பணவரவு, கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கிறது. ஏற்கனவே கொடுத்த இடத்துல பணம் வராமல் இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த 4.5 மாத காலம் இருக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டு தொழிலுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறார்? ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ இரண்டாம் இடங்கிறது தனஸ்தானம். அப்போ கூட்டு தொழில் மூலிமா மிகுதியான லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் மூலிமா கடந்த காலத்தில் கூட்டாளிக்கு உங்களுக்கு பிரச்சனை, ஒத்துழைப்பு தர மறுக்கிறார் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மீண்டும் ஒற்றுமையாக சேர்ந்து தொழில் மூலிமா மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அரசியல், அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. இருந்தாலும் கூட இந்த அதிகாரத்தில் அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தப்பான விஷயத்துக்கு துணை போகாதீங்க. ஊழல், லஞ்சம், லாவண்யம் இது மாதிரி விஷயத்துக்கு துணை போகும் பொழுது யாரோ ஒருத்தர் செய்யக்கூடிய தப்புக்காக ஒட்டுமொத்த நபர்களும் சேர்ந்து தேவையில்லாமல் சங்கடப்படக்கூடிய வாய்ப்பும் பலிகடாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உயர்ந்த துறையில் அதிகாரிகளாக இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும், அரசு துறை மட்டுமல்ல அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்திருந்தீங்கன்னா இந்த 4.5 மாத காலத்திற்கு தவறான விஷயத்திற்கு துணை போகாதீங்க. இந்த ஜாமீனுக்கு போகிறது, கட்ட பஞ்சாயத்துக்கு போகிறது, ஸ்டேஷன் பிரச்சனைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறின்னு புரிஞ்சுக்குங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அஷ்டம சனியாக இருந்து கெடுக்கக்கூடிய தன்மையில் இருந்தாலும் கூட குருவோட வீட்டிலிருந்து அது வக்கரகதியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ சிம்ம ராசிக்கு எட்டாம் இடத்தக்கூடிய சனி தன்னுடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, 10ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்தை மூன்றாவது பார்வையினால் பார்க்குறார். அப்போ நீங்கள் செஞ்சிட்ருக்கக்கூடிய தொழிலை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்கிறீங்க, கனரகம் சார்ந்த தொழில் செய்கிறீங்க, கெமிக்கல் சார்ந்த தொழில் செய்கிறீங்க, குடிக்கக்கூடிய ஆசிட், அது பெட்ரோல், டீசல் இது மாதிரி தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க, உணவு சார்ந்த நெருப்பு சார்ந்த தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் விரும்பக்கூடிய நகை ஆபரணம் சார்ந்த உலோகம் சார்ந்த தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க. அதேமாதிரி ஃபேன்சி ஸ்டோர் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மிகுதியான லாபமும் முன்னேற்றமும் இந்த 4.5 மாத காலம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அதிகார வர்க்கத்தில் ஆளுமை திறன் இருக்கக்கூடிய தனித்துவ அடையாளத்தோட உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பர்வைசராக இருக்கிறீங்க, சிஇஓவாக இருக்கிறீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தனித்துவ அடையாளத்தை வச்சு சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்கள் திறமை அத்தனையும் ஃபுல் எஃபெக்ட் போட்டு வெளியே கொண்டு வந்து அந்த நிறுவனத்தை ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்களுக்கும் பதவி உயர்வு அல்லது ப்ரொமோஷன் அல்லது வெளிநாடு வெளி மாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் சிம்மராசியில் பிறந்த அன்பர்களாக இருக்கக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி தனித்துவ அடையாளத்தோடு சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த 4.5 மாத காலம் இருக்கிறனால கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க. அதே போல் சனியை பொறுத்த வரைக்கும் தன்னோட மூன்றாம் பார்வையினால் 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அது 12ஆம் இடத்திற்கு 11ஆம் இடமாக வர்றதுனால உங்கள் வாழ்க்கையில் வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள், வேலை நிமித்தமாக, கல்வி நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக கடந்த காலத்தில் முன் முயற்சி எடுத்து தள்ளி போயிட்டே இருக்குது. விசா கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் விசா கிடச்சி படிப்புக்காக, உயர்கல்விக்காக, வேலைக்காக, தொழிலுக்காக போகக்கூடிய அம்சம்லாம் இருக்கிறதுனால இந்த 4.5 மாத காலம் உங்களுடைய எண்ணங்கள், விருப்பங்கள் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் நிறைவேறும். கடந்த காலத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனையால் தாம்பத்திய வாழ்க்கை தடைப்பட்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா, சனியை பொறுத்த வரைக்கும் தன்னோட மூன்றாம் பார்வையினால் 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தாம்பத்திய ஸ்தானத்திற்கு அது 11ஆம் இடமாக இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகத்தை பார்த்ததுனால குடும்பத்துக்குள்ள தாம்பத்திய வாழ்க்கையில் தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்பட்டு ஈகோ பிரச்சனையினால சில காலம் பிரிஞ்சிருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இந்த 4.5 மாதத்துக்குள்ளே மீண்டும் இந்த 4.5 மாத காலத்துக்குள்ளே கணவன் மனைவி மனமொத்த தம்பதியராக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சேர்ந்து ஒற்றுமையாக வாழ போகிறீங்க. சனியை பொறுத்த வரைக்கும் தன்னோட 7ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறார். 2ஆம் இடம் பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் கடந்த காலத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துருந்தாலும் கூட நீங்கள் டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, கொடுக்கல் வாங்கல் ஏஜென்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, வெளிநாட்டு பணத்தை இந்த நாட்டு பணமாக மாற்றி கொடுத்துட்ருக்கிறீங்க, இப்படிப்பட்ட எல்லா மனிதர்களுக்குமே பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் பெருத்த அடி விழுந்திருந்தாலும் இந்த காலகட்டத்திலிருந்து, அதாவது வரக்கூடிய 13ஆம் தேதிக்கு பிறகு 4.5 மாத காலத்திற்குள்ள பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் தன்னிறைவு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நான் கூலி வேலைக்கு போகிறேங்க, வருமானமே பத்தலை, நிம்மதியே இல்லை, கொடுக்கல் வாங்கலத்தை நீ நாணயத்தோடு நடக்கலை, வாங்கின இடத்துல நாணயமாக கொடுக்க முடியல அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னா உங்களுக்கும் கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி பாடுபட்டு தொழில் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த 4.5 மாத காலம் இருக்க போதுங்க. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன தொழிலாக தொடங்கிறேன்னு சொல்லி கடந்த காலத்தில் போராடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை தாராளமாக சொந்த தொழில் தொடங்கலாம். இந்த 4.5 மாத காலத்திற்கு 135 நாட்களுக்குள்ளே நீங்கள் சொந்த தொழில் தொடங்கலாம். கணினி சார்ந்த தொழிலாக இருக்கலாம், ஜெராக்ஸ் மிஷின் போடக்கூடிய இடமா இருக்கலாம், ஸ்டேஷனரியாக இருக்கலாம், பெண்கள் விரும்பக்கூடிய சிகை அலங்காரம் பண்ணக்கூடிய தொழிலாக இருக்கலாம், அல்லது பியூட்டி பார்லராக இருக்கலாம். அதேமாதிரி சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பக அன்பர்கள், இப்படிப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைத்து அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த வக்கரச்சனி காலம் இருக்கிறதுனால கண்டிப்பாக சிறப்பாக முன்னுக்கு வருவீங்க. பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்கிறதுனால தொழிலில் மிகுதியான லாபம் கிடைத்து அந்த லாபத்தின் மூலியமாக நம்ம ஆதாயம் தேடக்கூடிய ஒரு காலமாக பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. வாகனம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக உங்களோட எண்ணம் நிறைவேறாமல் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக 4.5 மாத காலத்திற்குள்ளே வாகனம் கண்டிப்பாக வாங்க போகிறீங்க.
ஏன்னா 4ஆம் இடம் தான் வாகனஸ்தானம், அதுக்கு 11ஆம் இடம் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவகம். அந்த இடத்த சனி இயல்பு தன்மையாறு அஷ்டம சனியாக இருந்து பார்க்கும்போது கெடுக்கிறார் அப்படின்னா வக்கரச்சனியாக இருக்கக்கூடிய சனி இந்த 4.5 மாத காலத்திற்குள்ளே வாகனத்தை வாங்கி தரக்கூடிய அம்சம் இருக்கிறனால கண்டிப்பாக புது வாகனம் வாங்கக்கூடிய அம்சம் நிச்சயமாக சிம்மராசியில் பிறந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் உண்டு. விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த 4.5 மாத காலம் இருக்கிறனால கவனமாக இருங்க. போட்டித் தேர்வுகளாக இருக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, டெட்டு இது மாதிரி துறையில் போகணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் கடினமாக படிச்சிங்கன்னா மட்டும்தான் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால விளையாட்டு பொழுதுபோக்கு கேளிக்கை சார்ந்த விஷயத்தை தவிர்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் சனி தன்னுடைய 7ஆம் பார்வையில் குடும்பஸ்தானமாக இருக்கக்கூடிய 2ஆம் இடத்தை பார்த்த ஒரு காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ பிரச்சனையினாலேயோ குழந்தைகளோட கல்விக்காகவோ சில காலம் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மீண்டும் ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 10ஆம் பார்வையினால் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறார். 5ஆம் இடம் குழந்தைகளுடைய கல்வி ஸ்தானம், குழந்தைகள் சார்ந்த ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கூடா ஒழுக்குங்கிற பேரில் கடந்த காலத்தில் பெயரை கெடுத்து தாய் தகப்பனுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் அதெல்லாம் மீண்டு வந்து குழந்தைங்களை நல்ல முறையில் ஒழுக்கமாக வளர்த்தக்கூடிய ஒரு காலமாகவும் அவங்களும் திருந்தி வாழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பயப்பட தேவையில்லை குழந்தைகளை நினச்சி. அதே மாதிரி குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு மருத்துவ செலவு நிறைய பண்ணியாச்சு. மருத்துவ செலவு பண்ணால் குழந்தை தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது. மீண்டும் மருத்துவ செலவு இந்த வக்கரச்சனி நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். குழந்தை பாக்கியம் தங்கும், நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடந்த காலத்தில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இறங்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு உங்களோட விருப்பத்தை தாய் தகப்பன்ட்ட சொல்லிட்டீங்க, ஆனால் அவங்களோட மனம் மறுக்குது, ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த வக்கரச்சனி நடக்கக்கூடிய இந்த 4.5 மாத காலத்திற்குள்ளே தாய் தகப்பனோட மனம் மாறி உற்றத்தாரும் சுற்றத்தாரும் உங்களை வாழ்த்தி திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால இந்த 4.5 மாத காலத்திற்கு திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு, திருமணம் கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியை தரக்கூடிய திருமணமாக இருக்கும். நீங்கள் மக நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா பேச்சில் நிதானம் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கல் அத்தனை நாணயமாக நடந்தாலும் கூட அடுத்தவங்களுக்கு ஜாமீனுக்காக வாக்குறுதி கொடுக்கறது, நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறது, சீட்டு நாட்டு நடத்துகிறவங்களுக்கு துணை போகிறது, கட்ட பஞ்சாயத்துக்கு துணை போகிறது, இப்படிப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் போய் முன்னாடி நின்னீங்கன்னா நீங்களே பொறுப்பேற்று ஜாமீன்தாராக இருக்கிற ஒரு காரணத்தினால கடன் கட்டக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. எல்லா பிரச்சனையும் உங்கள் தலைமையில் வந்து விழுந்துடும். தேவையில்லாத சங்கடத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மக நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பேச்சில் நிதானம் கவனம் கண்டிப்பாக தேவை.
மக நட்சத்திரம் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாளாக திருமணத்திற்கான முன் முயற்சி எடுத்து தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தால் இந்த காலகட்டத்தில் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே போல் சொத்து தகராறுக்காக கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா பெரியவங்களோட சம்மதத்தோடு உட்கார்ந்து பேசி சுமூகமாக முடிச்சக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே போல் மக நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு பூமியினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிலபுலத்தினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இறங்கி அதை தொழிலாக செஞ்சிட்ருக்கிறீங்கன்னா அது உணவாக இருக்கலாம், தானியமாக இருக்கலாம், பயிர் வகைகளாக இருக்கலாம், கால்நடைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி தொழில் மூலிமா அபரிமிதமான லாபமும் முன்னேற்றம் கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் கோரை சம்மந்தப்பட்ட, மஞ்சள் சம்மந்தப்பட்ட அல்லது உணவு தானியங்கள் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் மேலே தேங்காய் வியாபாரம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்கன்னா மிகுதியான லாபம் இந்த 4.5 மாத காலத்திற்கு கண்டிப்பாக கிடைக்கும். பூர நட்சத்திரம் 1, 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்க, பேங்க் சம்மந்தப்பட்ட தொழிலுக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அரசு வேலை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த 4.5 மாத காலத்திற்கு எக்ஸாம் இது வந்து எழுதுனீங்கன்னா போட்டித் தேர்வில் வெற்றி அடைஞ்சு உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அதே மாதிரி பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா வேலை கிடச்சி உள்ளே போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால பெற்றவங்களுக்கு நற்பெயரை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. அப்போ பூர நட்சத்திரத்தை பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனை நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சொந்த தொழில் தொடங்கலாம், கூட்டு தொழில் தொடங்கலாம், திருமணம் முடிக்கலாம், நல்ல காரியங்கள் செய்யலாம், வாகனங்கள் வாங்கலாம், பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்கலாம். இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான லாபம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போக முடியாமல் இருந்திருக்கக்கூடிய இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. அதற்கடுத்தபடியாக உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடந்த காலத்தில் ஏமாற்றம், துரோகம், வலி, வேதனை, கூட இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பெண்களால், பெண்களுக்கு ஆண்களால் அனுபவிச்சு, நண்பர்கள் பிரிஞ்சு போய் சங்கடத்தை அனுபவிச்சு, நிறைய ஏமாற்றத்தை எதிர்கொண்டு நிம்மதி இல்லாமல் வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் கடந்து வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால இந்த 4.5 மாத காலத்திற்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் தொடங்கக்கூடாது, கூட்டு தொழில் தொடங்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்கும்னு சொன்னோமே தவிர தொழில் சார்ந்த விஷயத்தில் லாபமோ முன்னேற்றமோ கிடைக்கக்கூடிய காலம் இது அல்ல. அப்படிங்கிறதுனால நீங்கள் கூட்டு தொழிலோ சொந்த தொழிலோ சிம்ம ராசியில் பிறந்திருந்தாலும் கூட கண்டிப்பாக பண்ணக்கூடாதுன்னு புரிஞ்சுக்குங்க. அப்படியே பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசை நடந்துட்டுருக்கான்னு பாருங்கள். 10ஆம் இடத்துக்கு அதிபதியை பொறுத்த வரைக்கும் பாவகிரகத்தோட தொடர்பு இல்லாமல் 6, 8, 12ஆம் இடத்துல மறையாமல் கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட சேர்க்கையில் ஒரே சமயத்தில் தொடர்பு இல்லாமல் சனியோட பார்வையில் இருக்கிற தப்பு கிடையாது. சனி செவ்வாய் 2 பேரும் சேர்ந்து பார்க்கும் பொழுது உங்களோட எண்ணங்கள் விருப்பங்கள் அத்தனை தடைபடுன்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ மொத்தத்தில் சிம்ம ராசியில் பிறந்த அத்தனை மனிதர்களுமே எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே அந்த பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக, வெற்றி மேலே வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால 100% 80% சிம்மராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த வக்கரச்சனி காலம் இருக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள் செய்யாததை ஹோரை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹோரையை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். அடிப்படை ஜோதிடத்தை கற்றுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்பட்ட அத்தனை விஷயத்தை அடையிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.